எல்லாம் அங்க. நாங்கள் உண்மையில் இன்னொரு விடயத்தை இந்த நிகழ்ச்சியில் கூறுகின்றோம். சிறிதரன் அவர்களை நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் தாக்குவதற்கு விரும்பவில்லை. ஆனால் சிறிதரன் வெளிநாட்டில் யார் யார் உங்களுக்கு நிதி தந்தார் என்று கூறவில்லை. உங்களுக்கு கனடாவிலிருந்து எவ்வளவு சேர்ந்தது, லண்டனிலிருந்து எவ்வளவு சேர்ந்தது, ஜெர்மனியிலிருந்து எவ்வளவு சேர்ந்தது என்றதை கணக்கை மாத்திரம் நீங்கள் காட்டி இணையதளத்திலேயோ உங்களுடைய இணையதளத்திலேயோ மாத்திரம் நீங்கள் போடுவீர்களாக இருந்தால் உங்களை வரவேற்பதற்கு மின்னல் நிகழ்ச்சி உங்கள் புகழ் பாடுவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை போட மாட்டீர்கள். உங்களுடைய இணையதளத்திலேயே போடுங்கள். கனடாவிலிருந்து எனக்கு 2010ஆம் ஆண்டு எவ்வளவு காசு வந்தது, 2011ஆம் ஆண்டு எவ்வளவு வந்தது, 12ஆம் ஆண்டு, அதே மாதிரி லண்டனிலிருந்து எவ்வளவு வந்தது, சுவிஸிலிருந்து எவ்வளவு வந்தது போடுங்கள். நீங்கள் போட மாட்டீர்கள். போட்டீர்களாக இருந்தால் அவ்வளவு நிதியும் நீங்கள் எப்படி பயன்படுத்தீர்கள் என்பது மக்களுக்கு தெரியும். ஏன் இவ்வளவு வெளிப்படைத்தன்மையாய் பேசுகின்ற நீங்கள் ஏன் அதே இணையதளத்திலே எங்கிருந்து நிதி வந்த என்று போட, இவ்வளவு நிதி எனக்கு சேர்ந்திருக்கிறது, இவ்வளவு நிதியை நான் கொடுத்திருக்கிறேன், நீங்க யாருக்கு கொடுத்தது கூட தேவையில்லை, இவ்வளவு நிதி சேர்ந்த மட்டும் போடுங்க, நீங்கள் அதை கூட போட மாட்டீர்கள். ஏன் சொன்னால் போற்றால் உங்களுடைய உண்மை நிலைமை வெளியில் வந்துவிடும்.